Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கரின் உடலுக்கு இன்று மாலை இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்படுகிறது. கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கர் மறைவை தொடர்ந்து பாஜக கூட்டணி கட்சி தலைவர் பதவியை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் ரயில்வே தண்டவாளத்தின் அருகே பப்ஜி கேமை தீவிரமாக விளையாடிய போது இரண்டு இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். திருப்பதி கோவில் வளாகத்தில் தமிழக தம்பதியின் மூன்று மாத ஆண் குழந்தையை பெண் ஒருவர் கடத்திச் சென்றதை அடுத்து அந்த பெண்ணை பிடிப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஆந்திர சட்டசபை தேர்தலில் ரோஜா மீண்டும் போட்டியிடுகிறார். அவர் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் இடம் பிடித்தார். உத்தரப்பிரதேசத்தில் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவேன் என பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். மராட்டிய மாநிலம் பூனேயில் ரூபாய் முப்பது லட்சத்துடன் ஏ டி எம் எந்திரத்தை கொள்ளையர்கள் தூக்கிச் சென்றனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். விவசாயிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நிதி உதவியை அனுமதித்தால் தேர்தல் கமிஷனின் நம்பகத்தன்மையும் சீர்குலைந்துவிடும் என்று முன்னாள் நிதி மந்திரி ப சிதம்பரம் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாளாகும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவா முதல் மந்திரி மனோகர் பாரிக்கர் மறைவுக்கு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலையொட்டி இந்த வாரம் முதல் டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்கள் வாங்க பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்து கட்சி மேலிடம் பரிசீலித்து நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக திமுக சார்பில் அண்ணன் தம்பி வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்தோனேசியாவின் பப்புவா மாகாணத்தில் நேற்று முன்தினம் பெய்த கனமழைக்கு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். நியூசிலாந்தின் மசூதிகளில் மர்ம நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தி பொதுமக்களை கொன்று குவித்தனர். இச்சம்பவத்தின் போது எட்டு இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர் என தெரிய வந்துள்ளது. நியூசிலாந்து துப்பாக்கி சூட்டில் மயிரிழையில் உயிர் தப்பிய வங்காளதேச கிரிக்கெட் வீரர்கள் தாயகம் திரும்பினர். சென்னை சேப்பாக்கம் மைதானத்திற்குள் நுழைந்த ரசிகர்களுடன் Chennai Super Kings captain Dhoni ஓடிப்பிடித்து விளையாடினார். பின்னர் அவருக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சி ஆட்டத்தை பார்க்க பன்னிரண்டாயிரம் ரசிகர்கள் குவிந்தனர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மீண்டும் வந்திருக்கும் நடிகை சோனாலி பிந்த்ரே வாழ்க்கையில் இனி பயமே இல்லை என்று கூறியிருக்கிறார். தங்கம் விலை இன்று சவரனுக்கு நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் மூவாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு சவரன் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை ஒரு கிராம் நாற்பது ரூபாய் எண்பது காசுகளாக விற்பனையாகிறது.
மேலும் இது மாதிரியான நிறைய நியூஸ் அப்டேட்ஸ்க்கு எங்கள் Maalaimalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டெய்லி மோஷனில் எங்கள் Maalaimalar பேஜில் இணைஞ்சிருங்க.